வச்சு ஒரு உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். பச்சை பயிறு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. இதை இறக்கி ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சியில் அரைக்கணும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இது நல்லா ஆறட்டும். இந்த பச்சை பயிரை வறுத்து மிக்சியில் அரைச்சி நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கணும். இப்படி நைஸாக இருக்கணும். அதோட எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றேகால் கப்பு வெல்லம். உங்களுக்கு ச இன்னும் இனிப்பு அதிகம் வேணும்னா நீங்கள் இன்னும் போட்டுக்கோங்க. ஒன்றேகால் கப்பு வெல்லம். இல்லை ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விடணும். முந்திரியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் அதில் போட்டு வறுத்துக்கலாம். லேசாக அரைச்சி வச்ச மாவை அதில் கொட்டி ஒரு கிளறு கிளறி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு வாணலை வச்சுட்டு அதில் ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு சூடு பண்ணி வச்சுப்போம். இது இந்த அந்த சூட்டிலே நம்ம உருண்டை பிடிக்கணும். பத்தாததுக்கு இந்த நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டையாக பிடிக்க வேண்டியது தான். இது கொஞ்சம் நேரம் இப்படி அடுப்புலேயே வச்சு கிண்டும் போது அந்த வெல்லமும் கொஞ்சம் மெல்ட் ஆகும். நெய் அதிகம் ஊற்றாமல் சீக்கிரம் உருண்டையாக பிடிச்சிடலாம். நம்ம மாவு எப்படி அரைச்சாலும் இது கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். சத்தான பாசிப்பயிறு உருண்டை பிடிச்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.